வணக்கம் நண்பர்களே. பொன்னியின் செல்வன் நாவலுடைய நான்காவது பாகத்துல ஏழாவது அத்தியாயம். போன அத்தியாயத்துல மணிமேகலையை நாம சந்திச்சிட்டோம். அதோட வேட்டை மண்டபத்துக்குள்ள அடைபட்டு கிடந்த நம்ம வந்தியத்தேவனையும் பார்த்தோம். வந்தியத்தேவன் வேட்டை மண்டபத்துக்குள்ள இருந்து எப்படி வெளியே வர்றான், வாங்க இந்த அத்தியாயத்துல படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஏழாம் அத்தியாயம், வாலில்லா குரங்கு. மணிமேகலை சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தாள். தான் சற்று முன் கண்ட தோற்றம் வெறும் பிரமைதானா அல்லது கனவில் கண்ட தோற்றமா? கனவாக இருந்தால் தான் தூங்கிக் கொண்டல்லவா இருக்க வேண்டும். தன்னை தானே தொட்டு பார்த்து கொண்டாள். இல்லை, தான் தூங்கவில்லை. பழுவூர் இளையராணிக்காக ஆயத்தமாயிருக்கும் அந்தப்புற அறையல்லவா இது? பளிங்கு கண்ணாடியில் தன் முகம் இதோ நன்றாக தெரிகிறது. அதோ குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. கண்ணாடிக்கு எதிரே சுவரை உற்று பார்த்தாள். அங்கே ஒரு ரகசிய வாசல் இருப்பது அவளுக்கு தெரியும். அதை வெளியிலிருந்தும் திறக்கலாம், உள்ளிருந்தும் திறக்கலாம். மணிமேகலை அந்த இடத்தில் சுவரோரமாக நின்று காதை சுவரோடு ஒட்டி வைத்து உற்று கேட்டாள். அவ்விடத்தில் சுவரோடு சுவராக இருந்த ரகசிய கதவு மரத்தினால் ஆனதுதான். ஆகையால் உள்ளே வேட்டை மண்டபத்தில் ஏதோ ஓசைப்பட்டது போல இருந்தது. மணிமேகலை மெதுவாக ரகசிய கதவை திறந்தாள். வேட்டை மண்டபத்தில் எட்டி பார்த்தாள். அந்த மண்டபத்தின் பெரும் பகுதியில் இருள் சூழ்ந்திருந்தது. ஒரு மூலையில் சிறிய அகல் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. திடீரென்று அச்சிறிய விளக்கின் ஒளி மங்கியது. அடுத்த கணம் முன்போல் பிரகாசித்தது. ஏதோ ஒரு உருவம் அவ்விளக்கின் முன்புறமாக குறுக்கே நடந்து சென்றது போல் இருந்தது. அக்காரணத்தினால்தான் விளக்கு ஒரு கணம் மறைந்து அடுத்த கணம் பிரகாசித்தது. அப்படி விளக்கை ஒரு கணம் மறைத்த உருவம், அதன் முகம் தான் சற்று முன் கண்ணாடியில் கண்ட முகம்தானா அல்லது இதுவும் தன் சித்தக்கோளாறுதானா? மணிமேகலை எட்டி பார்த்தபடியே கையை தட்டினாள். யாரங்கே என்று மெல்லிய குரலில் கேட்டாள். பதிலுக்கு ஒரு கனைப்பு குரல் கேட்டது. வௌவால் ஒன்று தான் மேல் கூரையில் தொங்கிய இடத்திலிருந்து கிளம்பி ஜிவ்வென்று பறந்து போய் கூரையின் இன்னொரு இடத்தில் பற்றி கொண்டு தொங்கிற்று. மறுபடியும் மிக மிக லேசான இருமல் சத்தம். மணிமேகலை அவ்வாசற்படியில் நின்றபடியே, அடியே சந்திரமதி என்று உரத்த குரலில் கூறினாள். ஏனம்மா என்று பதில் வந்தது. கைவிளக்கை எடுத்துக்கொண்டு உடனே இங்கு வா என்றாள் மணிமேகலை. சற்று நேரத்துக்கெல்லாம் ஒரு பணிப்பெண் கையில் விளக்குடன் வந்தாள். இங்கேதான் விளக்கு நன்றாக எரிகிறதே, எதற்கம்மா விளக்கு? வேட்டை மண்டபத்துக்குள்ளே போய் பார்க்க வேண்டும், ஏதோ ஓசை கேட்டது. வௌவால் இறகை அடித்துக் கொண்டிருக்கும் அம்மா, வேறு என்ன இருக்க போகிறது? இல்லையடி, சற்று முன் இந்த பளிங்கு கண்ணாடியில் பார்த்து கொண்டிருந்தேன். திடீரென்று என் முகத்துக்கு பக்கத்தில் இன்னொரு முகம் தெரிந்ததடி. அந்த முகம் எப்படி இருந்தது? மன்மதன் முகம் போல இருந்ததா, அர்ஜுனன் முகம் போல் இருந்ததா என்று கூறிவிட்டு பணிப்பெண் சிரித்தாள். என்னடி சந்திரமதி, பரிகாசமா செய்கிறாய்?
இல்லையம்மா, இல்லை. நீங்கள் அடிக்கடி கனவில் காண்பதாகச் சொன்னீர்களே, அவர்தான் இப்போது கண்ணாடியில் தோன்றினாரோ? ஆமாண்டி சந்திரமதி, ஆனால் ரொம்ப ரொம்ப நிஜம் போல் இருந்தது. எல்லா பெண்களுக்கும் இப்படித்தான் ஒரு சமயம் சித்தப்பிரமை பிடிக்கும். உங்களுக்கும் இன்னும் இரண்டொரு நாள்தான் அப்படி இருக்கும். நாளைக்கு காஞ்சியிலிருந்து வரும் இளவரசரை பார்த்து விட்டீர்களானால் அந்த பழைய முகம் அடியோடு மறந்து போய்விடும். அது இருக்கட்டும் அடி, இப்போது இந்த வேட்டை மண்டபத்துக்குள் போய் பார்க்கலாம் வா. வீண் வேலையம்மா, வேட்டை மண்டபத்தில் ஒரே தூசும் துப்புமாக இருக்கும். சேலை வீணாக போய்விடும். போனால் போகட்டுமடி. இருமலும் தும்மலும் வரும். நாளைக்கு எல்லாரும் வரும் சமயத்தில். சும்மா வரட்டும். வேட்டை மண்டபத்தை இப்போது சோதித்து பார்த்தே ஆக வேண்டும். விளக்கை அசைத்து அணைத்து விடாமல் எடுத்து வா. இவ்விதம் கூறிக்கொண்டே மணிமேகலை வேட்டை மண்டபத்துக்குள் பிரவேசித்தாள். தோழியும் விளக்குடன் அவளைத் தொடர்ந்து வந்தாள். இருவரும் சுற்றி பார்த்து கொண்டே வந்தார்கள். சந்திரமதி கையில் இருக்கும் தீபத்துக்கு மேலாக நோக்கி உயிரற்ற மிருகங்களை மட்டும் பார்த்து கொண்டே வந்தாள். மணிமேகலையோ சில சமயம் தரையிலும் பார்த்தாள். தரையில் படிந்திருந்த புழுதியில் அங்குமிங்கும் கால் சுவடுகள் இருந்ததை கவனித்துக் கொண்டாள். அம்மா, அதோ என்றாள் சந்திரமதி. என்னடி இப்படி பதறுகிறாய்? அதோ அந்த வாலில்லா குரங்கு அசைந்தது போல் இருந்தது. உன்னை பார்த்து அது தன் சந்தோஷத்தை தெரியப்படுத்தியதாக்கும். என்ன அம்மா என்னை கேலி செய்கிறீர்களே? நான் பிரமை பிடித்து அலைகிறேன் என்று நீ மட்டும் என்னை பரிகாசம் செய்யவில்லையா? ஒருவேளை உங்கள் கண்ணாடியில் தெரிந்த முகம் அந்த குரங்கின் முகம்தானோ என்னமோ? நாம் வந்த வாசலுக்கு நேரே இருக்கிறது பாருங்கள். குரங்கு மறுபடியும் அசைகிறது. சீச்சி, உன் விளக்கின் நிழலடி. விளக்கின் நிழல் அசையும் போது அப்படி குரங்கு அசைவது போல தெரிகிறது. வா போகலாம், இங்கே ஒருவரையும் காணோம். அப்படியானால் அந்த குரங்கு முகம்தான் கண்ணாடியில் தெரிந்திருக்க வேண்டும். இல்லாவிடில் அதோ மேலே உட்கார்ந்திருக்கிறதே அந்த ஆந்தையின் முகமாக இருக்கலாம். அது நம்மை பார்த்து எப்படி விழிக்கிறது பாருங்கள். என்னை ஏன் சேர்த்துக் கொள்கிறாய்? உன் அழகை பார்த்து சொக்கி போய்த்தான் அந்த ஆந்தை அப்படி கண் கொட்டாமல் பார்க்கிறது. பின்னே தங்களை கண்ணாடியில் எட்டி பார்த்த முகம் யாருடைய முகமாயிருக்கும்? அடியே, எனக்குத்தான் சித்தப்பிரமை என்று நீ முடிவு கட்டிவிட்டாயே. என் கனவில் அடிக்கடி தோன்றும் முகம் கண்ணாடியிலும் தோன்றியிருக்கலாம். அந்த சுந்தர முகத்தை பார்த்த கண்ணால் இந்த குரங்கையும் ஆந்தையையும் பார்க்க வேண்டி வந்ததே என்று எனக்கு கஷ்டமாயிருக்கிறது. வாடி போகலாம். கண்ணாடியில் இன்னொரு தடவை அந்த முகம் தெரியுமா என்று பார்க்கிறேன். இரண்டு பெண்களும் மறுபடியும் வந்த வழியே புகுந்து அந்தப்புற அறைக்குள்ளே போனார்கள். வாலில்லா குரங்குக்கு பின்னாலிருந்து வந்தியத்தேவன் வெளியில் வந்தான். இரண்டு மூன்று தடவை தும்மி மூக்கில் புகுந்திருந்த தூசி துப்பைகளை போக்கிக் கொண்டான்.
தன்னை அவ்வளவு நன்றாக மறைத்திருந்த வாலில்லா குரங்குக்கு தனது நன்றியைச் செலுத்தினான். ஏ குரங்கே, நீ வாழ்க. அந்த பணிப்பெண் என் முகத்தை உன் முகத்தோடு ஒப்பிட்டாள். அப்போது எனக்கு கோபமாய்த்தான் இருந்தது. வெளியில் வந்து விடலாமா என்று கூட எண்ணினேன். நல்ல வேளையாய் போயிற்று. மனதை அடக்கிக் கொண்டேன். நீ மட்டும் இங்கே ஆள் உயரத்துக்கு நின்றிராவிட்டால் என் கதி என்ன ஆயிருக்கும்? அந்த பெண்களிடம் அகப்பட்டு கொண்டிருப்பேன். குரங்கே, நீ நன்றாயிருக்க வேணும். இப்படி சொல்லி முடிக்கும் போதே அந்த பெண்களிடம் அகப்பட்டு கொண்டிருந்தாலும் அப்படியொன்றும் விபரீதமாக போயிராது என்ற எண்ணம் அவன் மனதில் தோன்றியது. அவர்கள் யார் என்பதை முன்னமே ஊகித்துக் கொண்டிருந்தான். அவர்கள் பேசிய வார்த்தைகள் யாவும் அவன் காதில் நன்றாய் விழுந்தன. அதிலும் மணிமேகலை உரத்த குரலில் கணீர் என்று பேசினாள். கனவில் கண்ட முகத்தை பற்றியும் கண்ணாடியில் பார்த்த முகத்தை பற்றியும் அவள் ஏதோ பேசினாளே, அது என்ன? பழைய சம்பவங்கள் அவனுக்கு நினைவுக்கு வந்தன. கந்தமாறன் அடிக்கடி இவளிடம் தன்னை பற்றி பேசியிருப்பதாகச் சொல்லியிருக்கிறான். முன் தடவை இந்த மாளிகைக்கு வந்தபோது அவளை அரைகுறையாக பார்த்து சென்றதும் கந்தமாறன் அவளை வேறு பெரிய இடத்தில் மணம் செய்து கொடுக்கப் போவதாகச் சொன்னதும் ஞாபகத்துக்கு வந்தன. இந்த பேதை பெண் ஒருவேளை அவளுடைய மனதை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிறாளா என்ன? அதை பற்றி யோசிப்பதற்கு இப்போது நேரமில்லை. வெளியேறும் வழியை பார்க்க வேண்டும். யானை தந்த பிடியுள்ள வழி அந்த புறத்துக்குள் போகிறது. ஆகையால் அது தனக்கு பயன்படாது. தான் வந்த வழியைத்தான் தேடிப்பிடிக்க வேண்டும். ரகசிய வழிகளின் கதவுகளை உள்ளே இருந்து திறப்பதற்கும் வெளியே இருந்து திறப்பதற்கும் வெவ்வேறு முறைகள் உண்டு என்பது அவனுக்கு தெரிந்ததே. திறப்பது எப்படி என்று கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கலாம். ஆனால் ரகசிய வழி எங்கே இருக்கிறது என்று தெரிந்தால் அல்லவா திறப்பதற்கு வழி கண்டுபிடிக்கலாம். சுவரை எவ்வளவு உற்று உற்று பார்த்தாலும் ஒன்றும் தெரியவில்லை. வெளிச்சமும் போதவில்லை. தான் புகுந்த இடத்துக்கு பக்கத்தில் முதலை ஒன்று கிடந்தது என்பது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அங்கே போய் அருகிலுள்ள சுவர் பகுதியை எல்லாம் தடவி பார்த்தால் ஒருவேளை வெளியேறும் வழி புலப்படலாம். இவ்வாறு நினைத்து முதலைக்கு அருகில் சென்று சுற்றுப்பக்கத்து சுவரையெல்லாம் தடவி தடவி பார்த்தான். ஒன்றும் பயன்படவில்லை. நேரமாக ஆக கவலை அதிகரித்து வந்தது. இது என்ன தொல்லை! நன்றாக இந்த சிறைச்சாலையில் அகப்பட்டு கொண்டோமே. கடவுளே, அந்த புறத்துக்குள் புகுவதைத் தவிர வேறு வழி இல்லை போலிருக்கிறது. அப்படி அந்த புறத்துக்குள் புகுந்தால் அதில் எத்தனை அபாயங்கள்! ஒருவேளை மணிமேகலை தன்னிடம் அனுதாபம் காட்டலாம். ஆயினும் தான் அவளிடம் இங்கே இப்படி ரகசியமாக வந்ததற்கு என்ன காரணம் சொல்வது? உன்னிடம் கொண்ட காதலினால் வந்தேன் என்று சொல்லலாமா? அது எவ்வளவு கொடூரமான பொய்யாயிருக்கும். துணிந்து அத்தகைய பொய் சொன்னாலும் அவள் நம்புவாளா?
மணிமேகலை மட்டும் தனியாயிருப்பாள் என்பது என்ன நிச்சயம்? மற்ற பெண் பிள்ளைகளுக்கிடையில் அகப்பட்டு கொண்டால், சம்புவரையர் அறிந்தால் கட்டாயம் தன்னை கொன்றே போடுவார். மறுபடியும் வந்தியத்தேவனுடைய கவனம் தரையில் கிடந்த முதலையின் மீது சென்றது. அதன் பேரில் அவனுக்கு கோபமும் வந்தது. முதலையே, எதற்காக இப்படி வாயை பிளந்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லிக்கொண்டே அதை ஓங்கி ஒரு உதை உதைத்தான். உதைத்த போது முதலை கொஞ்சம் நகர்ந்தது. அதே சமயத்தில் சுவரோரமாக தரையில் ஒரு சிறிய பிளவு தெரிந்தது. ஆஹா, நீதானா வழியை அடைத்துக் கொண்டிருக்கிறாய், முட்டாள் முதலையே, முன்னாலேயே சொல்வதற்கென்ன என்று சொல்லிக்கொண்டே வந்தியத்தேவன் குனிந்து முதலையை பிடித்து நகர்த்தினான். முதலை நகர நகர சுவரோரத்தில் துவாரம் பெரிதாகி வந்தது. கீழே படிகளும் தெரிந்தன. இதோடு ஏழாவது அத்தியாயம் முடிந்தது. நல்ல வசமா வேட்டை மண்டபத்துக்குள்ள வந்து நம்ம வந்தியத்தேவன் சிக்கிட்டான். ஒன்று, யானை தந்தத்தை திருகி அவன் அந்த புறத்துக்குள்ள போகணும். அங்க மணிமேகலையும் அவளுடைய தோழியும் இருக்கிறாங்க. இல்ல வந்த வழியே திரும்பி இப்ப பார்த்த படிகள்ல இறங்கி கோயிலுக்கு அவன் போய் சேரணும். கோயில்ல இடும்பன்காரியும் ரவிதாசனும் இருக்கிறாங்க. எந்த பக்கம் போனாலும் நம்ம தலைவனுக்கு ஆபத்து தான். எந்த வழியா அவன் வெளியே போறான் அப்படிங்கிறத அடுத்த அத்தியாயத்துல படிச்சு தெரிஞ்சுக்கலாம். நன்றி.